உங்க வீட்டை பராமரிக்க பாதுகாக்க best property management T N E card dot com மரபுசார் தற்சார்பு ஆன்லைன் விற்பனையகம்.
நாம் தமிழர் கட்சி ஒரு மிக முக்கியமான ஒரு அங்கீகாரத்தை மீண்டும் எட்டியிருக்கிறது. அதாவது நாம் தமிழர் கட்சியுடைய விவசாய சின்னம் திரும்ப கிடைக்கப்பெற்றுவிட்டது. அநேகமாக எல்லாருக்குமே தெரிய வந்த ஒரு செய்தியாக தான் இருக்குது. ஆனால் இதில் நம்ம கூடுதலாக பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி ஏற்கனவே இருந்த சின்னத்தை இழந்து மீண்டும் இந்த சின்னத்தை பெற்றிருக்கிறது. இது நாம் தமிழருடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வியூகத்துக்கு எப்படி சப்போர்ட் பண்ண போகுது அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பேச போகிறோம். நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே தெரியும், சீபா ஆதித்தனார், தினத்தந்தி நாளிதழுடைய நிறுவனர் சீபா ஆதித்தனார் அவருடைய நாம் தமிழர் இயக்கம் அப்படிங்கிறது ரொம்ப பிரபலம். அந்த இயக்கத்தினுடைய தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியாக மலர்கிறது இரண்டாயிரத்தி பத்து. இரண்டாயிரத்தி ஒன்பது முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலைக்கு பிறகு மிக தீவிரமாக அது பேசுபொருளாகிறது. தமிழ் தேசிய எழுச்சி ஒன்று தமிழ் நிலத்திலே மாபெரும் அளவிலே உருவாகிறது. அடுத்த வருடமே இரண்டாயிரத்தி பத்து இதே மே மாதத்திலே பதினெட்டாம் தேதி நாம் தமிழர் கட்சி உதயமாகிறது. கட்சியை பொறுத்த வரைக்கும் மாணவர் அமைப்பாக அப்துல் ரகூப் மாணவர் பாசறை, இளைஞர் அமைப்பாக முத்துக்குமார் இளைஞர் பாசறை, பெண்கள் அமைப்பாக செங்கொடி மகளிர் பாசறை அப்படின்ற அளவில் எல்லா தமிழ் தேசிய கட்டமைப்புகளும் கைகூடி ஒரு சேர உருவானது தான் இந்த நாம் தமிழர் கட்சி. கொள்கைகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது தமிழின மீட்சி, ஈழத்தமிழர் பிரச்சனைக்கு தீர்வு, மாநில தன்னாட்சி, தமிழை வாழ வைப்பது, தமிழனை ஆள வைப்பது அப்படின்னு சொல்லிட்டு இயற்கை சார்ந்த நிறைய விஷயங்களை மீண்டும் தமிழ் இனத்தில் தமிழ் நிலத்திலே மலர வைக்கணும் அப்படின்னு பல்வேறு தமிழ் தற்சார்பு கொள்கைகளை ஏந்தி வந்த ஒரு கட்சியாக நாம் தமிழர். அதன் பிறகு இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிலிருந்து தேர்தலில் சட்டப்பூர்வமாக தேர்தல் பூர்வமாக அரசியல் கட்சியாக என்ன வேலைகளை செய்யணுமோ அதை செய்ய தொடங்குறாங்க. இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் மற்றும் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மக்களவைத் தேர்தல்களில் போட்டியிடலை. ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு வராங்க. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலுமே நின்று தனித்து போட்டியிட்டு நாலு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரத்தி நூற்றி நான்கு வாக்குகள், சதவீதத்தினுடைய அடிப்படையில் சொன்னோம்னா ஒன்று புள்ளி ஜீரோ ஏழு சதவீதம் வாங்குறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் நாற்பது தொகுதிகளில் மக்களவை தொகுதி தேர்தலில் போட்டியிடுறதாக அறிவிக்கிறாங்க. அதற்கான சின்னத்தை ஒதுக்க கோரி தேர்தல் ஆணையத்தை அணுகிறாங்க. தமிழ் சூழலில் இன்றும் மே பதினெட்டு நாள் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது இரட்டை மெழுகுவர்த்தி சின்னத்தை ஏந்தி தான் பல பேரும் தமிழ் இனத்தின் அந்த நினைவலைகளை நினைவு கூறுவது உண்டு. ஆனால் தமிழ் இனத்தில் எதையெல்லாம் இழந்தார்களோ, எந்த மனிதர்களை இழந்தார்களோ, எந்த போரை சந்தித்தார்களோ அதையெல்லாம் நினைத்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக இரட்டை மெழுகுவர்த்தி ஏற்றி நினைவேந்தலாக அனுசரிப்பது வழக்கம். அதை அந்த சின்னத்தை கேட்கிறாங்க. அந்த சின்னம் ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே சட்டமன்ற தேர்தலிலேயே நாம் தமிழர் கட்சிக்கு மறுக்கப்படுகிறது. அதை மேகாலயாவில் இருக்கிற ஒரு மாநில கட்சி அவங்களுடைய சின்னத்துக்காக வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதன் பிறகு நாம் தமிழர் கட்சிக்கு கொடுக்கப்பட்ட சின்னம் தான் இப்போது மீண்டும் நாம் தமிழர் கட்சிக்கு கிடைக்கப்பட்டிருக்கிற அந்த கரும்பு விவசாய சின்னம். இந்த சின்னத்தை தான் அப்போ ரெண்டாயிரத்தி பதினாறு மக்களவைத் தேர்தலில் ஒது ஒதுக்குறாங்க. அது ஒரு வாக்குப்பதிவுக்கு உதவுமா இல்லையா அப்படிங்கிற சலசலப்பு ஆரம்பத்தில் இருந்தது. வாக்குப்பதிவு எந்திரத்தில் அதை அச்சிடுகிற போது தெளிவற்றதாகவும் மங்கலானதாகவும் இருந்தது. இதெல்லாம் ஒரு பெரிய குற்றச்சாட்டாகவும் இருந்தது. என்ன அப்படின்னா, இதை வந்து நாம் தமிழர் கட்சிக்கு கட்சியை இருட்டடிப்பு செய்யறதுக்காக இதெல்லாம் செய்கிறாங்க அப்படின்னு உயர்நீதிமன்றத்தையும் உச்சநீதிமன்றத்தையும் நாம் தமிழர் கட்சி அணுகியது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வந்துருச்சு. இந்திய பொதுத் தேர்தலுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு மீண்டும் இந்த கரும்பு விவசாய சின்னத்தை கேட்குறாங்க. சின்னம் மறுக்கப்படுகிறது, மைக் சின்னம் கொடுக்கப்படுகிறது. இந்த தேர்தலில் எல்லாத்தையும் தாண்டி தாக்கு பிடிச்சிக்கிட்டு நாம் தமிழர் கட்சி எட்டு புள்ளி இரண்டு இரண்டு சதவீதம் எடுத்து மாநில அளவில் தேர்தல் அங்கீகாரத்தை நாம் தமிழர் கட்சி அடைகிறது. இது நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரைக்கும் மிகப்பெரிய மைல்கல்லாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தல், அப்புறம் இருபத்தி ரெண்டு தொகுதி இடைத்தேர்தல், அதே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல், இப்படி நாம் தமிழர் கட்சி கடந்து வந்த பாதைகளில் மிக முக்கியமான ஒரு ரோல் எது எடுத்திருக்கு அப்படின்னா இந்த கட்சியுடைய சின்னங்கள் அப்படிங்கிறது. நான் முன்பே சொன்னது போல ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் இரட்டை மெழுகுவர்த்தி சின்னம் ஒன்று புள்ளி ஒன்று ஜீரோ விழுக்காடு. ரெண்டாயிரத்தி பதினேழுல ராதாகிருஷ்ண நகருடைய இடைத்தேர்தலில் ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் இரட்டை மெழுகுவர்த்தி. அதுபோன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இருபத்தி ரெண்டு தொகுதி இடைத்தேர்தலில் கரும்பு விவசாய சின்னம் கொடுக்கப்படுகிறது. அதே போன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அதே சின்னம் தொடர்கிறது நாடாளுமன்ற தேர்தலையும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சட்டமன்ற தேர்தலையும் கரும்பு விவசாய சின்னமே தொடர்கிறது. இதற்கு தகுந்தாற்போல் நாம் தமிழர் கட்சியுடைய அந்த சோரம் போகாமல் சோர்ந்து போய்விடாமல் அவர்களுடைய அந்த அங்கீகாரம் எதை வைத்து ஐடென்டிஃபை பண்ணப்படுகிறதுனா அந்த சதவீதத்தை வைத்து தான். அந்த சதவீதமும் கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. தமிழ்நாடு அளவில் நாம் தமிழர் கட்சியுடைய அந்த சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி ஒன்று ஜீரோ ஆகட்டும், அதே போன்று மூணு புள்ளி ஒன்று ஐந்து, அதே போன்று மூணு புள்ளி எட்டு ஒன்பது, அப்புறம் ஆறு புள்ளி ஏழு ரெண்டு, இந்த அளவில் தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சியுடைய அந்த கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகுது அவங்களுடைய வாக்கு சதவீதம் அப்படிங்கிறது. அதுபோன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் கரும்பு விவசாய சின்னத்தோட போட்டியிடுறாங்க, ஆறு புள்ளி மூணு ஐந்து சதவீதம் நாம் தமிழர் கட்சி வாங்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இங்கே தான் இந்த கரும்பு விவசாய சின்னத்தை கொடுக்க மறுக்கிறாங்க. மிகப்பெரிய அளவில் நாம் தமிழர் கட்சி முட்டி மோதி போராடி பார்த்தாங்க. அதுவும் நாம் தமிழர் கட்சியை முடக்குவதற்கு, பின்னடைவாக ஏற்படுத்துவதற்கு இது ஒரு விஷயமாக பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிற குமுறல் கூக்குரல் குற்றச்சாட்டு நாம் தமிழர் கட்சி மத்தியினரிடையே இருந்தது. அதையும் தாண்டி நாம் தமிழர் கட்சி ஒளிவாங்கி மைக் மைக் சின்னம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஒளிவாங்கி சின்னத்தை கிடைக்கப்பட்டிருக்குது. அந்த சின்னம் கிடைக்கப்பெற்ற உடனே அதை வைத்துக்கொண்டு பிரச்சாரம் செய்தாங்க. இதற்கு ஒளிவாங்கி சின்னம் அலக்காட் பண்ணப்படுகிற அந்த சூழலும் பிரச்சாரம் செய்யப்படுகிற அந்த சூழலுக்கும் இடையில மிக குறைந்த நாட்கள் தான் இருந்தது நாம் தமிழர் கட்சிக்கு. அந்த குறைந்த நாட்களில் தான் வெகு தீவிரமாக பிரச்சாரம் செய்து எட்டு புள்ளி இரண்டு இரண்டு சதவீதம், எட்டு புள்ளி ஒன்று ஒன்பது சதவீதம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ இந்த அளவில் அந்த தேர்தல் அங்கீகாரம் அப்படிங்கிறது அவங்களுக்கு கிடைச்சது. அதே ஒளிவாங்கி மைக் சின்னத்தோடு தான் ஈரோடு கிழக்கு தேர்தலையும் நின்னாங்க. இருபத்தி நாலாயிரத்தி சுற்றம் வாக்கு வாக்குகள் அந்த இடைத்தேர்தல் பொறுத்த வரைக்கும் அந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் அது பதினைந்து புள்ளி ஐந்து ஒன்பது சதவீதமாக பதிவாகிறது. இந்த அளவில் நாம் தமிழர் கட்சிக்கு இந்த சின்னம் அப்படிங்கிறது ரொம்ப மிக முக்கியமான ஒரு ரோல் எடுத்திருக்கு. இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை நோக்கி நாம் தமிழர் கட்சி சீமான் யாருடன் கூட்டணி நிற்கப் போகிறார்? அதிமுகவுடையா, விஜய் கட்சியோட இணைய போகிறாரா, இல்லை வேற எந்த கட்சியாவது அவரோட இணைய போகிறதா, பாமகவோட இணைவாங்களா, இப்படிலாம் பல பேச்சுகள் இருந்தது. கருத்தியல் ரீதியாக நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசியம் பேசுவதால் எடப்பாடி இரட்டை இலை சின்னத்தை வைத்திருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி ஆகட்டும், அதே போன்று கருத்தியல் ரீதியாக தமிழர் தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் ஆகட்டும், அதே போன்று பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணி ராமதாஸ் ஆகட்டும், இவர்களெல்லாம் நாம் தமிழர் கட்சி சீமானோடு இணைந்தால் ஒரு சரியான ஒரு விஷயம் அமையும் அப்படிலாம் பேசினாங்க. ஆனால் தேர்தல் ரீதியாக பார்க்கும்பொழுது திமுகவுடன் விசிகா கூட்டணியில் இருக்கிறதாகவும், தமிழக தமிழக வாழ்வுரிமை கட்சி தவாகா அதுவும் வந்து திமுகவோட இருக்கு. அதிமுக எடப்பாடி அவர்கள் அவருடைய அவருடைய கட்சியிலிருந்து அவர் சின்னத்தை மீட்டெடுத்து, அவர் கட்சியை மீட்டெடுத்து, கட்சி தொண்டர்களை மீட்டெடுத்து ஒரு வழியாக அவர் பாஜகவோட போயிட்டு இணைஞ்சிட்டாரு, கூட்டணி வச்சுட்டாரு. அப்படிங்கும்பொழுது மீதி இருக்கிற ஆப்ஷனாக பாமக ஏற்கனவே பாஜகவோட கூட்டணியில் இருக்கு அப்படின்னு தான் சொல்லப்பட்டு இருக்கு. மீதி இருக்கிற ஆப்ஷனாக என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது நாம் தமிழர் கட்சி சீமானுக்கு விஜய் மட்டும்தான். விஜயுடைய கொள்கை முரண் இருக்கிறதுனால திராவிடம் தமிழ் தேசியம் இரண்டு கண்களுமே விஜய் சொல்றதுனால அவரோட கொள்கை முரண், அதனால அவரோடையும் இணைய முடியாது, தனித்து தான் போட்டி அப்படிங்கிற முடிவுக்கு நாம் தமிழர் கட்சியும் சீமானும் மிக உறுதியாக யோசிச்செல்லாம் பார்க்கல சீமானை பொறுத்த வரைக்கும். இருந்தாலும் கட்சிக்குள்ள இருக்கிற மற்றவர்கள் எடப்பாடியோடு சேரலாமே, அவரை கூப்பிடலாமே, இவரோடு இணையலாமே, இப்படிலாம் ஒரு ஆதங்கம் அவர்களுக்கு இருந்தது. பல பேர் அதை சொல்றாங்க. சில பேர் வந்து அதிருப்தி காரணமாக நிர்வாகம் மற்றும் கருத்தியல் முரண்கள் காரணமாக வெளியேறினாங்க. வெளியேறினவங்க வேறு வெவ்வேறு கட்சிகளில் இணைந்தாங்க. குறிப்பாக நாம் தமிழர் கட்சியிலிருந்து காளியம்மாள், ஜெகதீச பாண்டியன், வெற்றி குமரன் இப்படி பல பேர் வந்து வெளியேறினாங்க. அதியமான் போன்றோர் மீண்டும் நாம் நாம் தமிழர் கட்சியில் இணைந்தாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திருந்தோம். இந்த அளவில் நாம் தமிழர் கட்சியில் மிகப்பெரிய ஒரு ரோலை இந்த சின்னம் அப்படிங்கிறதும் வகித்திருக்கு. அதுபோன்று நாம் தமிழர் கட்சியுடைய செயல்பாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை நோக்கி மிக தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு நிறைய பேர்கிட்ட வந்துட்டு இருந்தது. அந்த ஒரு விஷயத்துக்கு தகுந்தது போல் நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் மத்தியிலே மிகப்பெரிய உற்சாகத்தை கிளப்புவது போல ஒரு விஷயமாக மீண்டும் விவசாய சின்னத்தை ஒதுக்கியிருப்பதாக சீமான் அவர்கள் அதிகாரப்பூர்வமாக தம்முடைய ட்விட்டர் பக்கத்திலே அறிவித்திருக்கிறார். இந்த ஒரு விஷயம் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஏறுமுகமாக அமையுமா அப்படிங்கிறத எல்லார் மத்தியிலும் மிகப்பெரிய பேசுபொருளாக இருக்கிறது. என்னன்னா, நாங்கள் எங்கள் தம்பிலே போட்டிருப்போம் ஏர்முகம் அப்படின்னு சொல்லிட்டு ஏர்கலப்பையுடன் கூடிய கரும்பு விவசாய சின்னத்தை மீண்டும் சீமானுக்கு கொடுத்திருக்கிறாங்க. விவசாயம், தற்சார்பு, தமிழின மீட்சி, தமிழ் குறிப்பாக தமிழ் சூழலில் இருக்கக்கூடிய நில வளங்கள், மலை வளங்கள் இதெல்லாம் கொள்ளையடிப்பது, அதை சூறையாடுவது, மணல் கொள்ளை, இது போ இது போன்ற பல விஷயங்களை பல்வேறு போராட்டங்கள் வாயிலாக சீமான் தொடர்ச்சியாக எதிர்த்து பேசிக்கொண்டு வந்துட்டு இருந்தார். அதற்கான கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டங்களை நடத்தி கொண்டே வந்துட்டு இருந்தார். அதற்கு தகுந்தாற்போர் இந்த சின்னம் அப்படிங்கிறது சீமானுடைய கொள்கைக்கும் அவர்களுடைய பேசக்கூடிய கருத்தியலுக்கும் ஒத்தார் போல் இந்த சின்னம் அப்படிங்கிறது மீண்டும் அவர்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு அவர்களுக்கு தேர்தலில் மிக முக்கியமாக பயன்பெற போகிறது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் இன்னொரு தருணத்தில் நம்ம இணைவோம். நன்றி.